Hi, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மத்தி மீன் ஃப்ரை தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீட்டில் வந்துட்டு மத்தி மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. மீன் பார்த்திங்கன்னா எல்லா மீனுமே வந்துட்டு எப்போவுமே மீன் கடையில் நம்மளுக்கு க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு சிலர் மட்டும் க்ளீன் பண்ணி தர மாட்டாங்க. இன்றைக்கி எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்திங்கன்னா பாதி க்ளீன் பண்ணி பாதி க்ளீன் பண்ணாமல் கொடுத்துருந்தாங்க. நான் எப்போவுமே மீன் பார்த்திங்கன்னா இப்படி டேப்பை திறந்து விட்டு ஒவ்வொரு மீனாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் மொத்தமாக வாஷ் பண்ணுவேன். சரி, எல்லாமே க்ளீன் பண்ணி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் மீனை வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் பார்த்தா அடுத்த மீன் எடுத்து பார்த்தா உள்ளே வந்துட்டு பாதி குடல் இருக்குது, மேலே இருக்க தலையில் இருக்க செதில் மட்டும்தான் க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. சரி, அதையும் நம்ம ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலான்ட்டு அதை க்ளீன் பண்ண ஆரம்பித்தாச்சு. இப்போது அதுக்குள்ளே இருக்கிற குடலை வந்துட்டு இந்த மாதிரி கையை விட்டு இப்படி இழுத்தோன்னா நம்மளுக்கு உள்ளே இருக்க டஸ்ட் எல்லாமே வந்துடும் ஈஸியாகவேவும். இப்படி எல்லாத்தையும் வந்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாம் க்ளீன் பண்ண பிறகு எல்லா மீனையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு மீனாக ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் மொத்தமாக வந்துட்டு ஒரு ரெண்டு டைம் கழுவி எடுத்துருவேன். இந்த மாதிரி தான் நான் கழுவி எடுப்பேன். மத்தி மீன் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில குழந்தைகளுக்கும் பிடிக்காது, பெரியவங்களுக்குமே ஒரு சிலருக்கு இந்த மீன் பிடிக்காது, இதோட ஸ்மெல்லும் பிடிக்காது. மத்தி மீன் ஃப்ரை பார்த்திங்கன்னா குழம்பு வைக்கிறத விட ஃப்ரை பார்த்திங்கன்னா நம்ம வெறும் ரசம் சாப்பாடு வச்சு மத்தி மீன் ஃப்ரை வச்சு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா சொல்லுங்கள். யார் யாருக்கு மத்தி மீன் பிடிக்கும்னு சொல்லியும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது இதுக்கு எப்படி மசாலா போடுவேன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நான் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மீனாக எடுத்து தனித்தனியாலாம் மசாலா போட மாட்டேன், மொத்தமாகவே வந்துட்டு மிக்ஸ் பண்ணிடுவேன். அப்புறம் தனித்தனி மசாலாலாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஒவ்வொரு மீனுக்கும் வந்துட்டு தனித்தனியாக மசாலாலாம் அப்ளைவும் பண்ண மாட்டேன். டேஸ்டி மீன் அட்டன்னு சொல்லிட்டு மீனுக்கும் சரி சிக்கனுக்கும் சரி இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கேன். இதுதான் வந்துட்டு எப்பயுமே நான் யூஸ் பண்ணுவேன். இது டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். சிக்கனுக்கும் இதில் தனியாக இருக்குது, மீனுக்குன்னு சொல்லி தனியாக இருக்குது. இதை இதை வந்துட்டு ஒரு கிலோவுக்கு வந்துட்டு ரெண்டு பாக்கெட் போடுவேன் நான், சரியாக இருக்கும். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி கொட்டிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருவேன், குலுக்கி விட்டுருவேன். குலுக்கிட்டு கையில் ஒரு பரட்டு பரட்டி விட்டால் ஈவனாக எல்லா இடத்துலையும் வந்துட்டு மிக்ஸ் ஆகி வரும். இந்த சிக்கன் பொடியோட டேஸ்ட்டாக இருக்கட்டும், மீன் வறுவலோட டேஸ்ட்டாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்துட்டு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை வந்து தனித்தனியாக எடுத்து காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. நான் இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் நாங்கள் எப்பயும் மீன் ஃப்ரை பண்ணுவோம். இந்த மாதிரி குலுக்கி விட்டுட்டு கையில் ஒரு பரட்டு பரட்டி விட்டு எடுத்து வச்சிடுவேன். அடுத்து நம்ம எப்போ வறுக்க போகிறோமோ அப்போ எடுத்து அப்படியே வறுத்துக்கலாம். எல்லா இடத்துலையும் ஈவனாக பரவி இருக்கும்.
அவ்வளோதான். இப்போ நம்ம மீன் பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். மத்தி மீன் பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பொரிக்கணும். ஏன்னா வந்துட்டு அதோட கண் பார்த்திங்கன்னா தெறிக்க ஆரம்பிக்கும் நம்மளுக்கு. அதனால் அதை மட்டும் பார்த்து நம்ம பொரித்து எடுத்துக்கணும். நான் பார்த்திங்கன்னா மீன் பொரிக்கிறதுக்கு எப்பயுமே நிறைய ஆயில் விட்டு பொரிக்க மாட்டேன். அதாவது ஆயிலுக்குள்ளே மீன் பொரிஞ்சு வர மாதிரி பொரிக்க மாட்டேன். அளவாக ஆயில் விட்டு இந்த மாதிரி தான் பொரிப்பேன். இப்போ மீன்லாம் வறுத்தாச்சு. அடுத்து நம்ம சாப்பிட்றலாம். இந்த மாதிரி மீன் வறுத்துட்டு மத்தி மீன் சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சமாக பிச்சு சாப்பாட்டுக்குள்ளே வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.